பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த சமூகத்திலே நாம் கூடி வந்து உம்முடைய விலையேறப்பட்ட வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம் சுவாமி. ஆழமான சத்தியங்களை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு திரும்பிச் செல்ல கர்த்தர் உதவி புரியும். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய ஆண்டவரே, அடியேனுடைய வாயின் வார்த்தைகளும் இங்கு கூடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமேன். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக ஆண்டுடைய வசனங்களோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை தியான கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் புதிது என்ற தியானத்தை நாம் செய்து வருகிறோம். இந்த ஆண்டிலும் கூட நமக்கு தரப்பட்டிருக்கிற தியான பொருள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற ஆண்டுடைய வார்த்தை. நேற்றைய தினத்துல இஸ்ரேல் மக்களோடு ஆண்டவர் இருந்தார், அவர்கள் எப்படி பாதுகாத்தார் என்று நாம் திருமறை சார்ந்து சிந்தித்தோம். அவருடைய வழி பயணத்திலே பாதையில அவர்களை அற்புதமாக காத்து கொண்டார் என்றும், வாதைகள் ஏற்பட்ட போது, கொள்ளை நோய்கள் ஏற்பட்ட போது ஆண்டவர் எவ்விதமாக அவர்களை அதிலிருந்து தப்பி வைத்து காத்து கொண்டார் என்றும் நாம் சிந்தித்தோம். இன்றைய தினத்தில் கூட ஒரு புதிய ஒரு ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்வோம். ஆதாரமாக வாசியுங்கள் வசனம் இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர் உங்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றான். அன்புக்குரியவர்களே, யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்துடைய வாழ்க்கையில ஆண்டவர் எப்படி செயலாற்றுகிறார், யோசபாத் ஆண்டவரோடு எப்படி தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் என்கிற காரியங்களை நாம் சிந்திப்போம். நாம் சரித்திரத்தை, வேத சரித்திரத்தை நாம் பார்க்கிற போது சவுல் அரசன், தாவீது அரசன், அதுபோல சாலமோன் அரசனுக்கு பிறகு ஏக இஸ்ரவேலாக இருந்த நாடு இரண்டாக பிரிகிறது. வடநாடு என்றும் தென்னாடு என்றும் பிரிகிறது. வடநாட்டுக்கு இஸ்ரவேல் நாடு என்றும் தென்னாட்டுக்கு யூதேயா நாடு என்றும் பெயரிடப்பட்டது. இரண்டு யூத அரசர்கள் இரண்டு பகுதியை ஆண்டு கொண்டு வந்த அந்த காலத்துல யோசபாத் என்கிற ஒரு நல்ல ஆண்டவருக்கு பயந்த ஒரு அரசன் யூதேயாவை ஆட்சி செய்து கொண்டு வருகிற வேளையில அந்த அரசனுக்கு எதிராகவும் யூதா ஜனங்களுக்கு எதிராகவும் அம்மோனியர், அதுபோல மோவாபியர், இன்னும் பல எதிராளியான ஜனங்களை கூட்டிக் கொண்டு பெரும் படையோடு கூட யூதாவை தாக்குவதற்காக, தாக்கி அழிப்பதற்காக ஒரு பெரும்படை வந்து யூதாவினுடைய எல்லையிலே பாளையம் இறங்கியிருக்கிறது. அந்த வேளையில அந்த செய்தியை சிலர் வந்து யோசபாத் இடத்துல சொல்லுகிறார்கள். இரண்டாவது வசனத்தை வாசிங்க, இருபதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்பொழுது சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசோசோன் தாமாரிலே இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். பக்கத்துல வந்து இந்த பாளையம் இறங்கி இருக்கிறாங்க, பெரும்படையோடு வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி யோசபாத் அரசனுக்கு வருகிறது. சாதாரணமா அரசர்களுக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல படை இருக்கும். எதிராளிக்கு வரும்போது அதை எதிர்த்து நிற்பதற்கு படை இருக்கும். யோசபாத்துக்கு எல்லாம் இருந்தது. ஆனால் யோசபாத்து என்ன செய்கிறார் சொன்னா, அந்த படையை திரட்டி அந்த மோவாபி அம்மோனியருடைய படையை எதிர்க்க வேண்டும் என்று புறப்படாமல், அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ராஜா இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்களை துணைக்கு சேர்த்து அந்த எதிரியை எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டும் என்று அவன் எண்ணாமல் அவன் என்ன செய்தான் சொன்னா, மூன்றாவது வசனம், அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறிவித்தான். என்ன செய்தான் சொன்னா, தன்னுடைய படை பலத்தையோ இன்னும் சில அரசர்களை சேர்த்து கொண்டு அந்த அம்மோனியர் மோவாப்பிய படைகளை எதிர்க்க வேண்டும் என்கிற சிந்தையோ அவனுக்கு வரவில்லை. காரணம், ஆண்டவரோடு அவன் இணைந்திருந்தான், ஆண்டவருடைய வல்லமையை அறிந்திருந்தான். ஆண்டவருக்குள்ளாக வாழ்ந்த ஒரு அரசன் தான் யோசபாத். அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, அவனுக்கு பெரிய படை வருகிறது, ஒரு பயம் இருந்தாலும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல அவன் ஒருமுகப்பட்டு மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, எல்லாரும் என்ன செய்யுங்க, உபவாசம் இருங்கள், ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர், நாம் ஆண்டவரை தேடுவோம் என்று சொல்லி ஆண்டவரை தேடுகிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை நோக்கி பனிரெண்டாவது வசனத்துல அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். வாசிங்க.
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்குத் தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்றான்.
அதாவது நாங்கள் பலவீனர்கள், அவர்கள் பெரும்படையோடு வந்திருக்கிறார்கள், நாங்கள் என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இது போன்ற பிரச்சனைகள் நேரிடுகிற போது, ஒரு வியாதியோ அல்லது வேறு விதத்துல நம்மை தாக்கி அழிக்கக்கூடிய பிரச்சனைகளோ, கடன் தொல்லையோ, அல்லது நம்மீது தவறாக சுமத்தப்படுகிற பழிச்சொற்களோ ஏதோ இரு நம்மை அழித்து விடுகிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு முன்பாக இருக்கிற போது நாம் என்ன செய்வோம் என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யோசபாத் ராஜா என்ன செய்தான் சொன்னா, அவனும் அவனுடைய ஜனங்களும் உபவாசம் இருந்து ஜெபித்து ஆண்டவரை தேடினார்கள் என்று நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்படியானால் நாம் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வருகிற போது நம்முடைய பண பலத்தை நம்பி இருக்கிறோமா, அல்லது எனக்கு இவ்வளவு ஆட்கள் இருக்கிறது என்று அதை நம்பி இருக்கிறோமா, அல்லது என்னுடைய பலம் எனக்கு சாமர்த்தியம் இருக்கிறது, இந்த காரியத்தை நான் எதிர்த்து செயலாற்றி வெல்ல முடியும் என்று அப்படி சுயமாக நாம் சிந்திக்கிறோமா என்று பார்க்கிற போது நாம் அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். எந்த பிரச்சனை வந்தாலும் நாம சில தீர்மானங்களை எடுத்து செயலாற்றுகிற போது தோல்வியை சந்திக்கிறோம், நஷ்டத்தை சந்திக்கிறோம், கஷ்டங்களை சந்திக்கிறோம். இது நம்முடைய வாழ்க்கையில சாதாரணமாக இருக்கிற காரியம். அன்புக்குரியவர்களே, நாம் இதன் மூலமாக கற்றுக்கொள்வது, எந்த பிரச்சனை நமக்கு எதிராக வந்தாலும் நாம் என்ன செய்ய வேணும்? ஆண்டுடைய சமூகத்திற்கு கடந்து வர வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இது போலதான் பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆசியாவிலே தன்னை ஊழியத்தை செய்கிற போது வந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதற்கு அவர் என்ன செய்தார் என்று இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசிங்க. இரண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். ஆகையால் சகோதரரே,
ஆசியாவில் எங்களுக்கு
ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை.
உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்ற நம்பிக்கை
என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிபாரமான வருத்தம் எங்களுக்கு அந்த ஊழிய பாதையில உண்டான ரொம்ப கஷ்டம், எதிர்ப்பு, அவர் உயிருக்கே ஆபத்தாகிற ஒரு சூழ்நிலை வந்தபோது அவர் நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கை வைக்காமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தும் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவரை தேடினார்கள். இப்பொழுது கொரிந்து சபையிலே வந்து அந்த சாட்சியை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நினிவே பட்டணத்தின் மக்களுக்கு யோனாவினாலே நீங்கள் அழிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்ட போது அந்த அரசனும் அந்த மக்களும் அந்த மிருக ஜீவன்கள், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாமே ரட்டுடுத்தி சாம்பல்ல உபவாசம் இருந்து அந்த பேராபத்திலிருந்து காக்கப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. யோசபாத் ஆண்டவரை தேடினான். நானும் நீங்களும் பிரச்சனைகளை சந்திக்கிற போது யாரை நம்புகிறோம்? நம்முடைய சுயத்தையா, ஆள் பலத்தையா, பண பலத்தையா, நம்முடைய அறிவு சார்ந்த காரியத்தையா என்பதை நாம் உணர்ந்து ஆண்டவரை தேடுகிற மக்களாக இருக்க வேண்டும் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கிற போது யோசபாத் கர்த்தரை தேடுகிறான். உபவாசம் இருந்து ஜெபித்து ஆண்டவரை தேடுகிற மகனாக இருக்கிறதை நாம் ஒரு அரசனாக இருக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவது காரியமாக பதிமூன்று முதல் பதினேழு வசனங்கள் நாம் வாசிக்கேட்ட அந்த பகுதியில வாசிக்கிற போது அங்கு என்ன காரியம் உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். அதாவது பதினாலாவது வசனம்.
அப்பொழுது சபையின் நடுவிலிருக்கிற மக்தலேயாவின் குமாரனாகிய ஏயியேலின் மகனாகிய பெனாயாவோடு பிறந்த சகரியாவின் புத்திரரில் யாகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனாகிய லேவியின் மேல் கர்த்தருடைய
போது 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 யோசபாத் என்ன செய்யறான்னு சொன்னா, உபவாசம் இருந்து ஜெபிப்பது மாத்திரமல்ல, எருசலேமிலே தேவாலயத்திற்கு சமீபத்தில் எல்லாத்தையும் கூட்டி சேர்க்கிறான். கூட்டி சேர்க்கிற போது அங்கு ஒரு லேவியனான யாகாசியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுக்கு கடவுளுடைய ஆவி அவனுக்குள் இறங்கி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். கடவுள் என்ன சொல்லுகிறார் என்று பேசுகிற காரியத்தை பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
சகல யூதா கோத்திரத்தாரே,
சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே,
ராஜாவாகிய யோசபாத்தே,
ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள்.
நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
தேவன் யுத்தம் யுத்தம் வந்து உங்களுடையது அல்ல, அது தேவனுடையது என்று சொல்லித்தான் பதினேழாவது வசனத்தை அவர் சொல்லுகிறார். இந்த யுத்தம்
இந்த யுத்தத்தை பண்ணுகிற நீங்கள் அல்ல. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தனித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பைப் பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர் உங்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றார்.
நாளைக்கு நீங்க என்ன செய்யுங்க, காலையில அந்த இராணுவத்திற்கு எதிராக நீங்கள் புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடவுளுடைய வார்த்தை. அன்புக்குரியவர்களே, யோசபாத் இது எப்படி ஆகும்? நாம் ஒரு ஆயத்தமும் இல்லை, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் எதிரிகள் வந்து பாளையத்துல ரதங்களோடு குதிரை வீரர்களோடு பட்டயத்தோடு வந்து நிறைந்திருக்கிறார்கள். அவங்க எப்படி நாம் எதிர்கொள்ள முடியும்? இங்க ஆண்டவருடைய வார்த்தை, நீங்க காலையில் புறப்பட்டு போங்க, யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் பார்த்துக்குவாரு, கர்த்தர் உங்களோடு இருக்கிறாருங்கிற வார்த்தை சொல்லப்படுகிற போது யோசபாத் என்ன செய்கிறான்னு சொன்னா அதை பூர்ணமாக நம்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் அவர் நம்புகிறாருன்னு சொன்னா, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. நாற்பத்தி ஒன்னு பத்து.
நீ பயப்படாதே,
பய நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
திகையாதே.
அந்த சிறையிருப்பிலிருந்து வந்த இஸ்ரவேல் அந்த மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல உபாகமம் இருபது ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. உபாகமம் இருபது ஒன்று.
நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகிற போது நீங்க என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. ஏன்னு சொன்னா எகிப்து தேசத்திலிருந்து உங்களை விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற நாட்டை உங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் என்ன பண்றாரு? உங்களோடு இருக்கிறார் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த வசனம் அல்ல கர்த்தருடைய தாசனாகி யோசே யோசபாத்துக்கு தெரியும். அதனால ஆண்டவர் சொன்ன அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வசனத்தை பற்றி பிடித்து கொண்டு அவன் உறுதியாக நின்றான் என்று பார்க்கிறோம். அதற்கு பிறகு என்ன செய்கிறான்னு சொன்னா, மூன்றாவது காரியமாக கர்த்தரை பணிந்து கொள்ளுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். வசனம் பதினெட்டு.
அப்பொழுது யோசபாத் தலைவர்கள் முகங்குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள்.
அன்புக்குரியவர்களே, இங்க பாருங்க, இந்த சூழ்நிலை பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கு. ஒரு நாட்டை ஆட்சி பண்ணுகிற ஒரு ராஜா செய்கிற காரியம் அல்ல. எதிரிகள் படைகள் பாளையத்துல யுத்தத்துக்கு ரெடியா இருக்குது. அவங்க உள்ள வந்தாங்கன்னா நம்ம அழிந்து போவா தெரியும். அவனை எதிர்ப்பதற்கு ஆயத்தப்படாமல் என்ன செய்கிறார்? உபவாசம் இருங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். மாத்திரமல்ல, ஆண்டுடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது, நாளை காலை நாம் என்ன செய்ய போறோம்? அவங்களை எதிர்க்க புறப்பட போகிறோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை அவன் பூர்ணமாக நம்பினான். மாத்திரமல்ல, மூன்றாவதாக அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா ஆராதனை செய்கிறான். பாட்டு பாடி ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் இந்த பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள்ல நாம் வாசிக்கிற போது நாம் அறிய முடிகிறது. இது ஏற்ற ஒரு காரியமாக நம்முடைய பார்வைக்கு தெரியாவிட்டாலும் யோசபாத்தும் யூதேயா நாட்டு மக்களும் ஆண்டவர் மீது எந்த அளவுக்கு பற்றுதல் வைத்திருந்தார்கள் என்பதை இந்த இடத்துல காட்டுகிறது. கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு மிகவும் தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அன்புக்குரியவர்களே, நாமும் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு ஆராதனையிலும் ஒவ்வொரு ஜெப கூட்டத்திலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நாம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறோம், எவ்வாறு நாம் கீழ்ப்படுகிறோம், எவ்வாறு கடைபிடிக்கிறோம் என்பதை நாம் உணர்கிற போது அது குறைவாக இருக்கிறதை நாம் அறிவோம். நாம் எல்லாம் செய்து முடிச்சிருந்தா ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நினைவு கூறுவோம். ஆண்டவரை அவருடைய வார்த்தையை நாம் கேட்டு அதன்படி நாம் செய்கிற போது கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை அவர் வழி நடத்துவார். மாத்திரமல்ல, இவர்கள் கர்த்தரை பணிந்து கொண்டார்கள், துதித்து பாடினார்கள். இது ஒரு கேலிக்கூத்தாக இருக்கிறது. யுத்தத்திற்கு ஆயத்தப்பட வேண்டிய ஒரு அரசன் மக்களை ஆலயத்திலே கூட்டி ஆராதனை நடத்தி துதித்து பாடிக்கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு அரசனுக்கு அழகில்லை என்று இருந்தாலும் யோசபாத்தும் யூதேயா ஜனங்களும் ஆண்டவர் மீது எந்த அளவுக்கு, அவருடைய வசனங்கள் மீது, வார்த்தைகள் மீது, அவர் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தார் என்பதை நாம் இந்த இடத்துல அறிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரியுள்ள, அதற்கு பிறகுள்ள வசனங்களை நீ வாசித்து பார்க்கிற போது அற்புதமான ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுக்கிறார்.
யோசபாத்தும் அவருடைய சேனைகளும் அவருடைய மக்களும் காலையில் அதிகாலையில் எழுந்து என்ன செய்கிறாங்க? இந்த தோத்தான் என்கிற பாளையம் அந்த அந்த இடத்தை நோக்கி அவர்கள் பதுங்கி இருக்கிற பாளையம் இருக்கிற இடங்களை நோக்கி கடந்து போகிறதை பார்க்கிறோம். இவர்கள் கடந்து போற போது என்ன நடக்கிறது என்று சொன்னா, அந்த சேனைகளுக்குள்ளேயே சில பிரச்சனைகள் வந்து ஒருவரோடு ஒருவர் வெட்டி அங்கு பிரேதங்கள் கடக்கிற காட்சியை அவன் பார்க்கிறான். அற்புதமான ஒரு விடுதலை ஆண்டவர் யூதேயா மக்களுக்கும் யோசபாத் அரசனுக்கும் கொடுக்கிறார் என்பதை பின்னாடி நாம் பார்க்கிற போது தெரியும். ஆகவே கர்த்தரை தேடின அந்த மக்கள், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்த அந்த மக்கள், கர்த்தரை ஆராதித்து ஆண்டவரை அனுதினமும் துதித்து கொண்டு இருக்கிற மக்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த லெந்து என்னும் நாட்களில் நாமும் கூட ஆண்டவரை தேடுகிற மக்களாக, அவருடைய வார்த்தைகளுக்கு கேட்பட்டதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிற மக்களாக நாம் அவரை பணிந்து கொள்வதில், ஆராதிப்பதில் அதிக அக்கறையும் உற்சாகம் காட்டி ஆலய ஆராதனைகளிலும் ஜெப கூட்டங்களிலும் உபவாச கூட்டங்களிலும் அதுபோல கன்வென்ஷன் கூட்டங்களிலும் நாம் கலந்து கொண்டு ஆண்டவரை ஆராதிக்கிற மக்களாக இருக்கிற போது நம்முடைய வாழ்க்கையிலேயும் அற்புதமான விடுதலையை, அற்புதமான ஜெயத்தை ஆண்டவர் கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தல்வாராக. மீண்டும் ஒரு புதிய சிந்தையோடுள்ள தியானத்தை நாளைய தினத்திலே நாம் சிந்திப்போம். கண்களை மூடி நாம் ஜெயிப்போம். நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, அருமையான ஆலோசனை இந்த நாளிலும் எங்களுக்கு தந்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இருக்கிற போது நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி புரிய வேண்டும் ஜெபிக்கிறோம். இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். மீண்டுமாக நாம் எழுந்து நின்று நூற்றி எண்பதாவது கீர்த்தனை பாடுவோம். ஆதாரம் நீர்தான் ஐயா என்ற பாடலை பாடுகிற போது கர்த்தருக்கு என்று நம்முடைய காணிக்கைகளை படைப்போம்.